வணக்கம். என்னுடைய பெயர் காட்பாடி JVR வெங்கட்ராமன், திரைப்பட நடிகர், தயாரிப்பாளர். எங்களுடைய திரைப்பட நிறுவனத்தின் பெயர் ஸ்ரீ சபரி ஃபிலிம் ஃபேக்டரி. அது மட்டுமின்றி நான் கட்டிட ஒப்பந்ததாரரும் இருக்கிறேன். என்னுடைய கம்பெனி பேர் JVR இன்ஃபோ. நான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் வடபழனி குமரன் காலனி இரண்டாவது தெருவில் மூணு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் கொடுத்து ஒரு அலுவலகத்திற்கு லீஸுக்கு வந்து இருந்தேன். அந்த இடத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் லீஸ் முடிந்துவிட்டது என்று அறிவுடை நம்பி என்பவர், முதலமைச்சர் குடும்ப நண்பர் என்று சொல்லிக்கொள்ளும் அறிவுடை நம்பி என்பவர் காலி செய்ய வேண்டும் என்று சொன்னார். நாங்கள் காலி செய்து விடுகிறோம், எங்களோட லீஸ் அமௌண்ட் மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் திருப்பி கொடுங்கள் என்று கேட்டோம். பணத்தை எல்லாம் திருப்பி கொடுக்க முடியாது, வெளியூருக்காரன் வந்து இங்கே வந்து நீ என்ன நாட்டாம பண்றது அப்படின்னு ஒரு வேர்டு பேசினார். நாங்கள் அப்போ வந்து வடபழனி காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அந்த இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் திருப்பி கொடுத்துருங்க, காலி பண்ணிடுவாங்கன்னா அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பணம் கொடுத்தா காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து அந்த அலுவலகத்தை இயக்கி இயக்கி கொண்டிருந்தோம். அதன் பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆறாவது மாதம், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் இல்லாதப்ப பூட்டு போட்டு போயிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் சரி பூட்டு உடைக்கூடாது, தப்பாக போயிட்டுன்றதுக்காக நான் நேராக விருகம்பாக்கம் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அப்போ ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அப்போ இருந்த காவல் ஆய்வாளர் அவர்கள் விசாரிக்கும் போது என்னுடைய நான் அக்ரிமெண்ட் காப்பி எல்லாத்தையும் கொடுத்தேன். மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் திருப்பி கொடுத்து விடுங்கள், அவர் வந்து காலி பண்ணார். அப்பயும் முடியாதுன்னு மறுத்து விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு காவல் ஆய்வாளர் இது வந்து சிவில் கே கேஸு, அதனால வந்து நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கன்னு சொன்னாங்க. நான் என்னுடைய வழக்கறிஞர் மூலம் சிட்டி சிவில் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு கேஸ் நம்பர் அறுநூத்தி நாற்பத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேஸ் நடந்துன்னு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து திரும்பியும் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அறிவுடை நம்பி அவருடைய மகன் பத்துக்கும் மேற்பட்ட குண்டர்களுடன் நான் இல்லாத பொழுது பூட்டை உடைத்து என்னுடைய அலுவலகத்தில் இருந்த அனைத்தையும் வேன் வைத்து எடுத்து சென்று விட்டனர். அதில் என்னுடைய ஆதிவாராகி என்ற நான் படம் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். அதனுடைய மொத்த ஸ்டோரியோட அதோட தஸ்தாவேஜுகள், என்னுடைய செக் புக்கு, நான் அலுவலகத்தில் வைத்த அந்த ரெண்டு லட்ச ரூபாய் பணம், என்னோட லேப்டாப்பு, டிவி, உள்ள இருந்த அனைத்து சாமான், கட்டில், பீரோ, சோஃபா சீட்டு, சேருங்க எல்லாத்தையும் வந்து ஒரு வேனை வைத்து எடுத்து சென்று விட்டார். எனக்கு தகவல் தெரிவித்து தெரிந்து நான் வந்து அங்கு பார்க்கும்போது பத்துக்கும் மேற்பட்ட குண்டர்களோடு அறிவுடை நம்பி அவர் மகனும் உள்ளே இருந்தனர். நான் என்னுடைய பணத்தை கொடுத்தால் நான் போயிடு விடுகிறேன் என்று தான் சொன்னேனே தவிர நான் காலி செய்ய மாட்டேன், ஏன் இது போல செய்து போது அவர் அங்கிருந்து அங்கிருந்தவர்களை ஏவி விட்டு என்னுடைய தகாத வார்த்தையில் என்னை பேசி என்னுடைய கேரப் பண்ணி ரொம்ப அட்டாக் பண்ணி கொலை செய்யும் நோக்கத்தோடு அவங்க ஆக்ரோஷமாக இருந்தாங்க. நான் அதை தெரிந்து கொண்டு என்னுடைய வழக்கறிஞருக்கு ஃபோன் செய்யும் போது நீங்கள் நேரடியாக போயிட்டு விருகம்பாக்கம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க அப்படின்னாரு. என்னுடைய வழக்கறிஞர் அறிவுறுத்தலின் பேரில் நேரடியாக இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை விருகம்பாக்கம் காவல் நிலையம் சென்று எல்என்டோ இன்ஸ்பெக்டர் திரு கண்ணன் அவர்களிடம் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவர் நாளை வாருங்கள் விசாரிக்கிறேன் என்று கூறினார். நாளை மறுநாள் காலை போகும்போது மாலை வாங்கினாங்க. ஆனால் அந்த ஆப்போசிட் பார்ட்டி வரல அப்படின்னாங்க. அதனால் வந்து சார் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் வந்து எஃப்ஐஆர் போட்டு எங்களுக்கு மீட்டு கொடுங்கன்னு சொல்லும்போது இல்லை சிஎஸ்ஆர் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சிஎஸ்ஆர் நம்பர் நாற்பது பார் இருபது இருபத்தி நாலு விருகம்பாக்கம் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் போட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து நாங்கள் அவர் வந்து அப்ரோச் பண்ண இருக்கும்போது எந்தவித பதிலும் இல்லை. இன்று நாளை இன்று நாளை என்று அவர் வாய்தா சொல்லினே தள்ளி போயினே இருந்தது. சரி மேலதிகாரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் மதுரவாயல் காவல் நிலையத்தில் சென்று அசிஸ்டன்ட் கமிஷனர் சுப்பிரமணிய ஐயாவை போய் பார்த்து அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவர் இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்க போய் பாருங்கன்னும் போது அதுவும் வந்து எந்தவித நடவடிக்கை இல்லாதனால நேராக நாங்கள் சிஎம் செல்லுக்கு வந்து கடந்த ரெண்டாவது ஏழு ரெண்டு அன்று சிஎம் செல்லு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுவும் எனக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. டிஜிபி ஆஃபீஸில் போய் நேராக டிஜிபி ஐயாவையே பார்த்து அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவரும் எனக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதே போல் வந்து கமிஷனர் ஆஃபீஸுக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்களும் அக்னாலஜ்மெண்ட் வந்து ரிட்டர்ன் வந்து வந்திருக்கு, எனக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்திருக்கு போஸ்டர் மூலியமா. இப்படி மேலதிகாரிகளுக்கு சொல்லியும் தமிழ்நாடு முதலமைச்சரை பார்க்க சென்றேன். சட்டசபை நடக்கும்போது அவர் பார்க்க முடியலன்னு சொல்லி தனப்பிரிவில் கொடுத்தோம். இந்த அளவுக்கும் நான் வந்து என்னுடைய நியாயமான கோரிக்கையை எடுத்து சொல்லும் போது யாரும் செவிசாய்க்காமல் காலம் தாழ்த்தினார். நான் விசாரிக்கும் போது அந்த அறிவுடை நம்பி என்பவர் தமிழ்நாடு முதலமைச்சர் குடும்பத்துக்கு வேண்டப்பட்டவர் என்று சொல்லி அங்கிருக்கும் காவல் அதிகாரிகளை மிரட்டி கொண்டுள்ளாராம். அதனால் இதை தள்ளி சென்று கொண்டுள்ளார். இதற்கு மீது இதற்கு மேலும் எனக்கு நியாயம் கிடைக்காது என்றதனால் இன்று சைதாப்பேட்டை கோர்ட்டில் வந்து இந்த சிஎஸ்ஆர் மேல எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்கணும், என்னுடைய பொருட்கள் மீட்டு கொடுக்கணும், என்னுடைய பணத்தை மீட்டு கொடுக்கணும், என்னுடைய செக் புக் மீட்டு கொடுக்கணும். இவற்றை எல்லாம் இந்த நாள் பத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர் பாதிப்படைகிறார். என்னுடைய டைரக்டர் பாதிப்படைஞ்சிருக்காரு, அசிஸ்டன்ட் டைரக்டர் பாதிப்படைஞ்சிருக்காரு. லட்சக்கணக்கான பணங்கள் வட்டிக்கு வாங்கி நான் போட்டதுனால இன்னைக்கு வாழ்வாசாவ என்ற நிலையில் நான் இருக்கிறேன். அதனால் நியாயம் கேட்டு கோர்ட்டுக்கு வந்திருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சமீபத்தில் தான் நீங்கள் நலமா என்ற ஒரு நிகழ்ச்சி ஆரம்பித்தீர்கள். என்னுடைய நிலைமை விளக்கமாக சொல்லிவிட்டேன். உங்களுடைய குடும்ப நண்பர் என்று சொல்லிக்கொள்ளும் அறிவுடை நம்பி மீதும் அவருடைய மகன் மீதும் மற்றவர்கள் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து என்னுடைய அலுவலகத்தை மீட்டு கொடுத்து அந்த சிவில் கோர்ட்டில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சிட்டி சிவில் கோர்ட்டில் கோர்ட் என்ன முடிவு சொல்கிறதோ அதுபடி நான் கட்டுப்படுகிறேன். இப்போதைக்கு என்னுடைய அலுவலகத்தை மீட்டுக் கொடுக்கும்படி தாய்முடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.